ஆ, சிக்னலே கிடைக்க மாட்டேங்குதே.
இந்த தெரு அட்ரஸ் தான் சொன்னாங்க.
யார் அந்த ஆண்டி? சூப்பரா இருக்கு. என்ன நம்மளை பார்த்து தான் வருது.
யாரும் இல்லையே. ஆ, இந்த ஒருத்தர் ஜிம்பாடி மாதிரி நிக்கிறாரு, இவரை போய் கேட்கலாம். இந்த அட்ரஸ் எங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இந்த ட்ரெஸ்ஸா?
ஆ
இது ஸ்ட்ரைட்டா போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணிக்கிறீங்களா?
ஆ இல்லைங்க, நான் இந்த ஊருக்கு புதுசு, கொஞ்சம் நீங்க கூட்டிட்டு வந்து காட்டுறீங்களா?
அச்சோ, இந்த நேரம் பார்த்து கூப்பிடுது. இல்ல என்னால வர முடியாது, நான் ரொம்ப பிஸி, நீங்க போயிருங்க ப்ளீஸ்.
ஐயோ அட்ரஸ்க்கா?
ஐயோ
ஆமாம்மா.
இந்தாங்கக்கா, அங்கிட்டு போய் யார்ட்டையாவது கேளுங்க, அங்கிட்டு போங்க.
அம்மா எனக்கு தெரியாதும்மா, கொஞ்சம் இவர் நல்லா தெளிவா சொல்றாரு, கொஞ்சம் அனுப்புவீங்களா?
ஐயோ தெளிவாவா? ஐயோ போங்க, என் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, உயிர்ல விளையாடுறீங்களா இப்படி? போங்க அங்கிட்ட.
போ போங்க, திரும்பி பார்க்காம போங்க.
ஐயோ.
திரும்பி பார்க்காம கம்யூனிட்டி வைத்த விடு, கம்யூனிட்டி விட்டு தொலை கம்யூனிட்டி. என்னைக்காவது மூச்சு முட்டி உள்ள இழுக்கிறப்ப சாவ போற பொம்பளைய கண்டாலே எனக்கு உள்ள இழுத்தர்ற.
இல்லம்மா, அது எங்கேயோ போற மாதிரி இருந்தது, என்கிட்ட வந்து கேட்டுச்சு அட்ரஸ், அதான் இப்படி இழுத்துக்கிட்டேன்.
என்னைக்காவது செத்தாதான் நீ எல்லாம் அடங்குவ. மூஞ்சி முகரையும் பாரு, உள்ள வாயா.
உள்ள வந்துட்டோமா? அதான் வந்துட்டேன்.
மூச்செடுத்துதான் சாவ போற.
ஆ.